நான் இன்னைக்கு ஒரு வார்த்தையை சொல்றேங்க, யாரு சரியா கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். 5442 கோடி 39 லட்சம். 5442 கோடி 39 லட்சம். நீங்க யாராச்சும் தப்பி தவறி திமுக காரங்க திருவண்ணாமலைக்கு அரசு நலத்திட்டங்கள் கொடுத்துட்டாங்கன்னு தப்பி தவறி நினைச்சாங்க. 5442 கோடி 39 லட்சம் அண்ணன் ஏவாவால் அவருடைய சொத்து மதிப்பு. இந்த ஊரில் இருக்கக்கூடிய அமைச்சர் அவருடைய சொத்து மதிப்பு நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். சில மாதங்களுக்கு முன்பு என்னென்ன நிறுவனங்கள் வைத்திருக்கின்றார், ஒரு ஒரு நிறுவனத்தினுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிற சொத்து பட்டியலை வெளியிட்டிருக்கிறோம் ஐயா. அருணை மருத்துவக் கல்லூரியிலிருந்து, அருணை பொறியியல் கல்லூரியிலிருந்து, கம்பன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலிருந்து, ஜீவாவேலு சர்வதேச பள்ளியிலிருந்து பல தனியார் நிறுவனங்கள் அந்த ஒரு குடும்பம் இருக்கிறாங்க ஐயா. ஒரு எம்எல்ஏவாக ஆரம்பித்து அமைச்சராக இருந்து எனக்கு திருவண்ணாமலை முழுவதையும் வளைத்து போட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டினை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இருக்கக்கூடிய ஊரிலே மாவட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் ஐயா. இதை நாம் எதிர்க்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயா எதிர்க்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை குறுநில மன்னர்களை போல சில குடும்பங்கள் மட்டுமே மக்களுக்கு வர வேண்டிய வரிப்பணத்தை திருடி திருடி அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அதிலே ஒரு முக்கியமானவர் அண்ணன் ஏவா வேலு. அதனாலதான் யாரும் ஏவா வேலுன்னு சொல்ல மாட்டாங்க, அவர் பேரு ஏடிஎம் வேலு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏடிஎம், எனி டைம் மணி. 24 மணி நேரத்துல ஸ்டாலின் ஐயாவுக்கோ திமுகவுக்கோ எப்போ பணம் வேண்டும் என்றாலும் கூட எனி டைம் மணி அவர் தான் இந்த தொகுதியினுடைய ஏவா வேலு. அது ஒரு சாதனை ஐயா. 5442 கோடி நான் சொல்லிட்டேன் சொத்து மதிப்பு. நம்முடைய மோடி ஐயா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு நான் சொல்றேன் ஐயா. 9 ஆண்டுகள்ல திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மட்டுமே மோடி ஐயாவை பொறுத்தவரை 2014 உங்களுடைய அன்பையெல்லாம் விட்டு ஆட்சிக்கு வந்த பொழுது 3 விஷயத்துல தெள்ள தெளிவா இருந்தாங்க ஐயா. மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் தங்கு தடை இல்லாம உங்களை வந்து சேர வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தார். வெளியில புரோக்கரு கையெழுத்து போடுறது, கை கட்டி நிற்கிறது, எங்கேயும் இருக்கக்கூடாது. மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் நேரடியாக உங்களுக்கு வர வேண்டியது, உங்களுக்கே தெரியாம உங்க வங்கி கணக்கில் வந்து அமர வைக்க வேண்டும் என்பது அவருடைய முதல் குறிக்கோள். இரண்டாவது, அதில் லஞ்ச ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய இரண்டாவது குறிக்கோள். மூன்றாவது குறிக்கோள், 4 ஜாதிகளை மட்டும்தான் பிரதமர் மோடி நம்பினார் இல்லையா. இந்த தமிழ்நாட்டுல ஜாதி அரசியல் இருக்கு, எல்லாம் ஜாதியை பத்தி பேசுறாங்க. ஆனா பிரதமர் மோடி அவர்கள் நம்பக்கூடிய 4 ஜாதிகள் இருக்கு. முதல் ஜாதி ஏழைகள் ஜாதி, இரண்டாவது ஜாதி பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி விவசாயிகள் ஜாதி, நான்காவது ஜாதி இளைஞர்கள் ஜாதி. இந்த 4 பேரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய கொள்கை திட்டங்கள் அனைத்தும் இந்த 4 சமுதாயத்திற்காக வடிவமைத்துக் கொண்டிருந்தார். இந்த 3 குறிக்கோளோடுதான் 9 ஆண்டு காலமாக நம்முடைய ஆட்சி அடிப்படையிலே மாற்றத்தை பார்த்திருக்கின்றோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் எடுத்துக்கோங்க, 57,000 குடும்பங்கள், 57,004 குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் மோடி ஐயா திட்டத்துல மோடி வீடு திருவண்ணாமலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றோம். 57,004. ஒரு வீட்டுக்கு 2,69,000 ரூபாய் மானியம். இதனுடைய கணக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 1533 கோடி ரூபாய் 40 லட்சம் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மோடி ஐயா கொடுத்த வீட்டினுடைய மதிப்பு மட்டுமே 1533 கோடி ரூபாய். 57,004 குடும்பங்களுக்கு மோடி வீடு வந்திருக்கு. இன்னைக்கு நம்முடைய பெரிய ஆசை ஐயா, நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் வந்து கொண்டிருக்கிறார். யாரும் கூட ஒரு குடிநீருக்கு ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு வெளியே போகக்கூடாது, நடந்து போகக்கூடாது. அவங்க வீட்டுக்கு பைப்பு மூலமாக குடிநீர் வர வேண்டும் என்பது மோடி அவர்களுடைய சங்கல்பம் பலமாக இருக்கின்றார். 2019 ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஜல் ஜீவன் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்தார். 2024 டிசம்பர் முடிவதற்குள்ள இந்தியாவிலே எல்லா வீடுகளுக்கும் குடிநீர் என்பது பைப்பு மூலமாக வர வேண்டும் என்று. இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே 4,81,495 வீடுகளுக்கு ஒரு வீட்டுக்கு செலவு 8,000 ரூபாய் ஆகுதுங்கம்மா. 4,81,495 வீடுகளுக்கு குடிநீர் பைப்பு மூலமாக 100% மத்திய அரசுடைய திட்டம் ஜல்ஜீவன் திட்டம், வீட்டு வீட்டிற்கு சுத்தமான குடிநீர் திட்டம். கழிப்பறைகள் 2014 நம்முடைய ஆட்சி வந்த பிறகுதான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நம்ம 2,80,000 வீடுகள். நான் சொல்றதெல்லாம் லட்சத்துல பேசிக் கொண்டிருக்கிறேன். 1 லட்சம், 2 லட்சம், 4 லட்சம், 2,80,000 வீடுகளுக்கு கழிப்பறைகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு நாம் வந்த பிறகு மோடி சிலிண்டர், மோடி ஐயா பேர்ல கேஸ் சிலிண்டர் மட்டுமே திருவண்ணாமலை மாவட்டத்துல 2,03,252 பேரு 300 ரூபாய் மாதம் மாதம் மானியத்தோடு 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட சிலிண்டர் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மோடி சிலிண்டர் வந்திருக்கிறது. விவசாய பெருமக்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஊர் கீழ்பெண்ணத்தூரிலிருந்து திருவண்ணாமலைக்கு பக்கத்திலிருந்து எங்கே சென்றாலும் கூட இந்த பகுதி பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய பூமி ஐயா. இன்னைக்கு விவசாயிகளை மையமாக வைத்து நம்ம ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அம்மா, நம்ம விவசாய மேல குண்டா சட்டம் எல்லாம் போட மாட்டோம். நம்ம ஆட்சியில விவசாயிகளை மையமாக வைத்து ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சி மையமாக வைத்திருக்கின்றோம். இன்னைக்கு விவசாயிகளுக்கு கௌரவ நிதி என்ன பேர் வச்சிருக்காரு பாருங்க ஐயா மோடி ஐயா. விவசாயிகளை கௌரவப்படுத்துவதற்காக விவசாய கௌரவ நிதி வருடத்திற்கு 6,000 ரூபாய் அவருடைய வங்கி கணக்குக்கு 3 தவணையிலே 2,000 ரூபாய். நம்முடைய ஆட்சி காலத்துல 9 ஆண்டுகள்ல 15 முறை 2000, 15 தவணையில 2000, மொத்தம் 30,000 அவர்களுடைய வங்கி கணக்கு வந்திருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டுமே பயன்பெறக்கூடிய விவசாயிகள் 4,07,252 விவசாயிகள். அம்மா, இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய பணம் 1221 கோடி ரூபாய் 75 லட்சம். அம்மா, நம்ம கணக்கு நான் இப்படி கொடுக்கிறேன் அம்மா. 9 ஆண்டுகளாக மோடியின் கணக்கை நான் பிரித்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன். விவசாயிகளுக்கு இவ்வளவு கொடுத்தோம், பெண்களுக்கு இவ்வளவு கொடுத்தோம், வீடு கட்டுறதுக்கு இவ்வளவு கொடுத்தோம், கேஸ் சிலிண்டர் இவ்வளவு கொடுத்தோம், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு சம்பளம் வார வாரம் கொடுக்கிறது நம்முடைய கணக்கு. ஆனா அண்ணன் ஏவாவேல் அவர்களுடைய கணக்கு என்னன்னா 5442 கோடி ரூபாய் அவருடைய சொத்து கணக்கு. ஐயா, நாங்கள் செய்திருக்கக்கூடிய வேலை ஒரு ஒரு துறையாக ஒரு ஒரு இலாக்காவாக உங்கள் முன்னால் வைப்பது எங்களுடைய கடமையாக நாங்கள் பார்க்கிறோம்.